கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குடும்ப அட்டைகளுக்கு தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் துவக்கி வைக்கப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் பொது விநியோக திட்ட ஆலோசனைக்குழு குழு உறுப்பினர் டாக்டர் சந்திரமோகன் மோகன் நேரில் சென்று குடும்ப அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பினை வழங்கினார் தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நியாய விலைக் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது அதன்படி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இயங்கும் ஆயிரத்தி தொன்னூத்தி நான்கு ரேசன் கடைகள் மூலமாக ஐந்து லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐந்து குடும்ப அட்டைகளுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் இந்த ஆண்டுக்கான பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கும் பணிகள் துவங்கி வைக்கப்பட்டது இதனையடுத்து கிருஷ்ணகிரி ஓசூர் ஊத்தங்கரை பர்கூர் தலி வேப்பன அள்ளி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகு நியாயவிலைகள் மற்றும் கந்திக்குப்பம் நியாய விலை கடையில் மாவட்ட ஆட்சியர் சரையும் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து அனைத்து நியாய விலை கடைகளிலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கரும்பு அரிசி சர்க்கரை மற்றும் வேஸ்டி சேவைகளும் சேலைகளும் பொங்கல் வரிசாக வழங்கப்பட்டது இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் நீண்ட வரிசைகளில் நின்று வாங்கி சென்றனர் மேலும் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பொங்கல் தொகுப்பு குறித்து சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் தமிழக அரசின் பொது விநியோக திட்டத்தின் முன்னாள் ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் சந்திரமோகன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசின் அரிசி சர்க்கரை கரும்பு மற்றும் இலவச வேட்டி சேலைகளை வழங்கி தமிழகம் பாராட்டினார் அப்போது விற்பனையாளர்களான சசிகுமார் பாரதி ராமசாமி ஆகியோருடன் இருந்தனர் கூட்டுறவு நியாய தலைமையில் தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கிய பொங்கல் பரிசு சுகரவர்களுக்கு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது மகிழ்ச்சியா சந்தோஷம் வாங்கிட்டு போறாங்க இதை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சார்பில் நான் அவர்களுக்கு மனமார்ந்த பொதுமக்கள் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்